அது மட்டுமல்லாமல் இன்று பள்ளப்பட்டியை சார்ந்த MI Mohammed Yusuf Athayi அவர்கள் நமக்கு மத்தியில் சஹாபாக்களின் பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم. صدق الله العليم. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, இந்த புனிதமான மஜ்லிஸிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மவர்களை தேர்ந்தெடுத்து நம்மவர்களை இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூட்டியிருக்கின்றான். இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்திலே நம்மளுடைய மாணவர்கள் எல்லாம் சஹாபாக்களை குறித்து, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை குறித்து பல சம்பவங்களை நமக்கு முன்னால் சொல்லி வந்திருக்கிறார்கள். அதன் வரிசையிலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சஹாபாக்களினுடைய பேணுதல் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை குறித்து ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களும் அல்லாஹ்வின் இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பேணுதல் என்கின்ற குணம் நம்மளிடத்திலே மிக அவசியமாக வேண்டும். ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட சொல்லுவாங்க, நீங்கள் அதிகமாக அமல்களை செய்வதிலே கவனம் செலுத்துவதை காட்டிலும் அது அல்லாஹ்வின் இடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதில் தனிப்பட்ட கவனம் செலுத்துங்க என்பதாக ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அருமையானவர்களே, நபிமார்களாக இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், ஹதீஸ்களை தொகுத்த இமாம்களாக இருக்கட்டும், மதுஹபினுடைய இமாம்களாக இருக்கட்டும், இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை நாம் திருப்பி பார்த்தோமேயானால் இவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே இவர்கள் பேணுதல் மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு புரிகிறது. அதனால தான் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். ரதியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அல்லாஹினுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டுமா? அல்லாஹினுடைய நெருக்கத்தை நாம் பெற வேண்டுமா? நாம் ஈருலகத்திலும் நாம் ஜொலிக்க வேண்டுமா? நான் நல்லடியாராக நாம் மாற வேண்டுமா? நாம் பேணுதல் என்கின்ற குணத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த பேணுதலுடைய விஷயத்திலே மக்கள் மிக பொடுபோக்காக இருக்கிறாங்க. ஹலால் ஹராமினுடைய விஷயத்திலே பொடுபோக்காக இருக்கிறாங்க. இன்றைக்கு காஃபிரான கடைக்கு சென்று இன்றைக்கு வாழுகின்ற இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் பிஸ்மில்லா சொல்லப்படாத இறைச்சிகளை சாப்பிடுகின்ற அந்த அவல சூழ்நிலைகளை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதிலும் சிலர் தன்னுடைய சொந்தக்காரர் வட்டியை சம்பாதிக்கிறார், அவருடைய வீட்டுக்கு சென்று சாப்பிடுகிறார்கள். என்னன்னு கேட்டா அவருடைய மனசு புண்பட வேண்டாம் என்பதற்காக சாப்பிட்டோம் என்பதாக சொல்லுகிறார்கள். அருமையானவர்களை, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை குலூமின் தய்யிபாத்திமா ரஸக்னாக்கும், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசுக்கில் இருந்து தூய்மையானவற்றை சாப்பிட சொல்றான் அல்லாஹ்.
ஹலாலான உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவதற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். அருமையானவர்களே, இன்றைக்கு வாழ்ந்த கண்ணியத்திற்குரிய சஹாபா பெருமக்கள் இந்த ஹலால் ஹராமினுடைய விஷயத்துல மிக பேணுதலாக இருந்திருக்கிறாங்க. ஹராமான உணவுகள் தன்னுடைய உடலிலே கொஞ்சம் கூட கலந்து விடக்கூடாது என்பதாக மிக ஜாக்கிரதையோடு பேணுதல் மிக்கவர்களாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சஹாபி ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு ஒரு அடிமை இருந்தார். அந்த காலகட்டத்தில் அடிமைகள் வெளியே சென்று சம்பாதிக்கலாம், வேலைகள் செஞ்சு சம்பாதிக்கலாம். அப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய அடிமையும் வெளியே சென்று சம்பாதித்து வந்து கொண்டிருந்தார்கள். அந்த சம்பாதிக்கக்கூடிய செல்வத்திலிருந்து அந்த அடிமைகள் தன்னுடைய எஜமானருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கணும். அப்படி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய அடிமையும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஹதரத் சித்திக் நாயகம் அவர்களுக்கு கொடுத்து வந்தாங்க. அப்படி ஒரு முறை ஒரு உணவை கொண்டு போய் கொடுக்கறாங்க சித்திக் நாயகத்தின் இடத்துல அந்த அடிமை. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு டக்குன்னு எடுத்து ஒரு கவலை உணவு எடுத்து வாயில அமுத்தி சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்ட உடனே அந்த அடிமை கேட்கிறாரு, எஜமானரே, எப்பொழுதுமே என்னிடத்துல இந்த உணவு எப்படி வந்துச்சுன்னு கேட்பீங்களே, இந்த முறை கேட்கலையே. உடனே சித்திக் நாயகம் சொல்றாங்க, நான் ரொம்ப பசியோடு இருந்தேன், அதனால சாப்பிட்டேன். சரி, இந்த உணவு எங்க இருந்து வந்துச்சுப்பா? உடனே அந்த அடிமை சொல்றாரு, எஜமானரே, நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி ஒரு ஊரில் ஒருத்தருக்கு நான் ஜோசியம் பார்த்தேன். ஜோசியம் பார்ப்பதை போன்று நடித்தேன், அவரை ஏமாற்றினேன். ஆனால் தவறுதலாக அந்த ஜோசியம், அந்த விஷயம், அவர் நினைத்த விஷயம் என்பது நடந்துவிட்டது. அந்த விஷயம் நடந்தது. அதற்கான கூலியை இன்றைக்கு நான் அந்த ஊருக்கு போகும் பொழுது அதை கொடுத்தாரு. அந்த அந்த செல்வத்தின் மூலியமாக வாகன உணவு தான் இது. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது, என்னோட பொழப்புல மண்ணள்ளி போடுறியடா. உடனே டக்குன்னு அவர்களுடைய விரல் எடுத்து தொண்டைக்குள் விட்டு வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த பசியின் காரணத்தினால அந்த அந்த உணவு வெளியே வர மாட்டேங்குது. தண்ணியை குடித்து வாந்தி எடுக்கிறார்கள். வாந்தி எடுத்ததற்கு பிறகு அல்லாஹ்வின் இடத்துல கையேந்தி துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், இதற்கு பிறகும் இந்த உணவினுடைய சாறினுடைய உடலுக்குள் அது கலந்து விட்டால் அதற்கான என்னை மன்னித்து விடு, அந்த பாவத்தை என்னை மன்னித்து விடு என்பதாக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, தன்னுடைய அடிமை, சித்திக் நாயகத்தினுடைய அடிமை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகையிலிருந்து அவர்கள் சாப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிமை ஏமாற்றி சம்பாதித்த அந்த உணவு என்பதை தெரிந்தவுடனே அவர்கள் தன்னுடைய விரலை தொண்டைக்குள் விட்டு வாந்தி எடுத்தார்கள் என்றால் அவர்களுடைய பேணுதல் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதே போன்றுதான் எல்லா சஹாபாக்களும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். சதக்கா ஒட்டகத்தினுடைய பாலை தவறுதலாக குடிச்சிருவாங்க. அந்த விஷயம் தெரிந்த உடனே தன்னுடைய தொண்டைக்குள் விரலை விட்டு வாந்தி எடுப்பாங்க. உமர் ரலியல்லாஹு ரொம்ப பேணுதல் மிக்கவங்க. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட மிக பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள்.
உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல பஹ்ரைன்ல இருந்து ஒரு கஸ்தூரி வருகிறது. கஸ்தூரி வருகிறது. ஒரு மஜ்லிஸில் இருந்துகிட்டு கேட்கறாங்க உமர் ரலியல்லாஹு, இந்த கஸ்தூரியை யார் மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கறா என்பதாக கேட்கறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா, ஆத்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கையை உயர்த்துறாங்க, நான் இதை பிரிச்சு கொடுக்கிறேன் என்பதாக சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறாங்க. திரும்ப கேட்கறாங்க இரண்டாவது முறையாக, இந்த கஸ்தூரியை யாரு பிரிச்சு கொடுக்கிறா மக்களுக்கு? உடனே ஆத்திகா ரலியல்லாஹு திரும்ப இரண்டாவது முறையாக கையை தூக்குறாங்க. திரும்ப மௌனமாக இருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு. மூன்றாவது முறையாக கேட்கறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, திரும்ப ஆத்திகா ரலியல்லாஹு கையை தூக்குறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் சிந்தித்து பார்க்கணும், நம்ம கவனிக்கணும். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ அந்த கஸ்தூரியை எடுத்து மக்களுக்கு பிரித்து கொடுக்கும் பொழுது அந்த கஸ்தூரி உன்னுடைய கையில் அப்புமே, அதை நீ தவறுதலாக உன்னுடைய ஆடையிலே நீ தேய்த்துக் கொள்வாயே, அந்த அளவு கஸ்தூரியை கூட நான் எடுப்பதற்கு நான் விரும்பவில்லை, அது சதக்காவினுடைய கஸ்தூரி என்பதாக சொன்னார்கள் என்றால் அவர்களுடைய பேணுதல் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. ஆனால் இன்றைக்கு நம்மால ஒரு உணவில் கூட நம்மால பேணுதலாக இருக்க முடியல. அதிலும் சிலர் வட்டியை சம்பாதித்துக் கொண்டு அதில் வரக்கூடிய செல்வத்தை வைத்து ஒரு தொழில் ஆரம்பித்து நான் ஹலாலாக மாறிவிட்டேன், என்னுடைய செல்வம் ஹலாலாக ஆகிருச்சு, நான் இதற்கு பிறகு ஹஜ்ஜி செய்கிறேன், நான் சதக்கா கொடுக்கிறேன், நான் தான தர்மங்கள் செய்கிறேன் என்பதாக சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செல்வத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவர்களுடைய எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பெருமானாருடைய ஹதீஸ் இருக்குது. அருமையானவர்களே, இறுதியாக ஒரு சம்பவத்தை கூறி முடிக்க ஆசைப்படுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து கொடுத்த ஒரு வழிமுறை, காலை சுபுஹ் தொழுததற்கு பிறகு, இன்றைக்கு அந்த வழிமுறை எல்லாம் மாறி போச்சு. காலை சுபுஹ் தொழுததற்கு பிறகு தஸ்பீஹ் செய்து திக்ர் செய்ததற்கு பிறகு இஷ்ராக் தொழுகையை முடித்ததற்கு பிறகு தன்னுடைய சுய தேவையை அல்லாஹ்வின் இடத்துல துஆ செய்ததற்கு பிறகு தன்னுடைய உலக வாழ்க்கையில் அவர்கள் ஈடுபட வேண்டும். சஹாப பெருமக்கள் அன்றைக்கு இருந்துச்சு, இன்றைக்கு எல்லாம் அழிஞ்சிருச்சு. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து கொடுத்த ஒரு வழிமுறை, சஹாபா பெருமக்கள் அதை பேணினார்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக ஒரு சஹாபி நடந்து கொள்கிறார்கள், ஹதரத் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை கூப்பிட்டு அபூ துஜானாவை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, அபூ துஜானாவே, உங்களுக்கு அல்லாஹ்வின் இடத்துல கேட்பதற்கு எந்த விதமான தேவையும் இல்லையா? உடனே அபூ துஜானா ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வின் இடத்துல கேட்பதற்கு எக்கச்சக்கமான நிரம்ப தேவைகள் இருக்குது. பெருமானார் சொன்னாங்க, அப்புறம் எதற்காக சுபுஹ் தொழுகை முடிந்த உடனே கிளம்புகிறீர்கள் வீட்டுக்கு வேக வேகமாக?
அபூ துஜானா ரலியல்லாஹு சொன்னாங்களாம், அவர்களுடைய வார்த்தையை பாருங்களேன். யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பேரித்தம்பல மரம் இருக்குது. அந்த மரத்தினுடைய கிளைகள் என்னுடைய வீட்டுக்கு சாய்ந்திருக்குது. அந்த மரத்தினுடைய கிளைகளில் இருந்து தினந்தோறும் பேரித்தம்பலங்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் அதை எடுத்து சாப்பிட்டு விடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அது ஹராமான உணவாச்சே. அதனால தான் நான் அதிகாலையிலே சுபுஹ் தொழுகை முடிந்த உடனே வேக வேகமாக சென்று என்னுடைய பிள்ளைகள் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுதே அந்த எல்லா பேரித்தம்பலத்தையும் எடுத்து அவர்களுடைய வீட்டுக்குள்ளே நான் போட்டு விடுவேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நேர்மையை பார்த்து, அவர்களுடைய பேணுதலை பார்த்து ஆச்சரியப்பட்டு போகிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு எடுத்தாகணும், இதற்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அந்த பக்கத்து வீட்டுக்காரருடைய வீட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் எப்படிப்பட்டவர்னா ஒரு பேரளவில் முஸ்லீம், பேரளவில் முஸ்லீம், ஒரு முனாஃபிக் அவரு. அந்த சஹாபி போகிறார், கதவை தட்டுறாரு, அந்த முனாஃபிக் வருகிறார். உடனே இந்த சஹாபி சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த பேரித்தம்பலம் உங்களுடைய வீட்டில் இருக்குகின்ற அந்த பேரித்தம்பலத்தை அபூ துஜானாவிற்கு விற்க சொல்லியிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த முனாஃபிக் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு, ஒப்புக்கொள்ள முடியாது. உடனே அந்த சஹாபி திரும்ப வருகிறார். இரண்டாவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க, அந்த அபூ துஜானாவிற்கு விற்காட்டி பரவாயில்லை, எனக்கு விற்க சொல்லி கேளுங்க அப்படின்னு கேட்கிறாங்க, சொல்லி அனுப்புறாங்க. அந்த சஹாபி திரும்ப போய் கேட்கிறாங்க, திரும்ப அந்த முனாஃபிக் மறுத்து விடுகிறார். மூன்றாவது முறையாக அந்த சஹாபி வருகிறார், பெருமானார் சொல்லி அனுப்புறாங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ஒரு பேரித்தம்பலத்திற்கு நாளைக்கு சொர்க்கத்திலே ஒரு பேரித்தம்பலத்தை பகரமாக கொடுக்கிறான், போய் சொல்லுங்க. உடனே அந்த சஹாபி சென்று சொல்லுகிறார், அதற்கும் அந்த முனாஃபிக் மறுத்து விடுகிறார். நான்காவது முறையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க, மதீனாவில் உள்ள 10 பேரித்தம்பல மரம் தோட்டத்திற்கு பகரமாக அந்த ஒரு பேரித்தம்பலத்தை கேளுங்க என்பதாக சொல்லி அனுப்ப உடனே அந்த சஹாபி சென்று சொல்லுகிறார், அந்த முனாஃபிக்கு சரி நல்ல ஒரு டீலிங்கா இருக்குது, ஒரு பேரித்தம்பல மரத்திற்கு 10 பேரித்தம்பல மரமா, இந்த பேரித்தம்பலம்னு நம்மளுடைய வீட்டில் தானே இருக்குது, நம்ம நேரத்திலேயே அந்த பேரித்தம்பலத்தை நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வஞ்சகத்தன்மையோடு அவர் நடந்து கொள்கிறார், அந்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்கிறார். அடுத்த நாள் ஆகுது, சரின்னு சொல்லிட்டு அந்த முனாஃபிக் சென்று பார்க்கிறாரு, அந்த பேரித்தம்பல மரம் அவருடைய வீட்டில் இருந்த பேரித்தம்பலம் அடுத்த நாள் அபூ துஜானாவினுடைய வீட்டில் இருக்குது. ஆச்சரியப்பட்டு போறார் அந்த முனாஃபிக். ஆக அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதற்கு சொல்ல வருகிறோம் என்றால், இந்த சம்பவம் நம்மை எதற்கு நம்மை ஈடுபடுத்துகிறது என்று சொன்னால், எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைக்கு ஹலால் எது ஹராம் எது என்பதை கற்றுக் கொடுத்து அவர்களை பேணுதல் மிக்கவர்களாக, அவர்களை இரையச்சம் உள்ளவர்களாக வளர்த்த வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 பருவங்கள் இருக்கும்.
ஒரு பருவம், முதலாவது பருவம் குழந்தை பருவம், இரண்டாவது பருவம் இளமை பருவம், மூன்றாவது பருவம் முதுமை பருவம். இந்த குழந்தை பருவம் என்பது ஒரு அஸ்திவாரத்தை போன்று, பேஸ்மெண்ட் போடுவதை போன்று. இந்த குழந்தை பருவத்திலே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பேணுதல் மிக்கவர்களாக வளர்த்த வேண்டும். ஹலால் ஹராமை சொல்லிக் கொடுத்து, நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுத்து, அவர்களை தொழுகையாளிகளாக, இரையச்சம் உள்ளவர்களாக பெற்றோர்கள் நாம் நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும். நாம் செய்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் பிற்காலத்திலே அவர்கள் பேணுதல் மிக்கவர்களாக ஆகுவார்கள். அதற்கு முதல்ல நம்ம பேணுதலாக இருக்கணும். தொழுகையுடைய விஷயத்துல பேணுதலாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளிலே பேணுதலாக பேச வேண்டும். பார்க்கக்கூடிய விஷயத்திலே பேணுதலாக நாம் பார்க்க வேண்டும். ஆக அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய காலத்திலே பேணுதல் மிக்கவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.